மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியிலே அமைந்திருக்கிற ஒரு உயர்ந்த சிந்தனை கேட்டிலும் துணிவுகொள். ஒரு துன்பமோ தீமையோ வந்தவிடத்து அஞ்சாமல் நாம் சோர்வு கொள்ளாமல் அந்த தீமையை துடைக்க ஆற்றலோடு எழுவோமானால் அதுதான் மிகச்சிறந்தது. எனவே கேடு வராமல் இருக்காது, தீமை வராமல் இருக்காது, சோதனைகள் வராமல் இருக்காது, துன்பம் வராமல் இருக்காது. அப்போதும் துணிவோடு நாம் இருக்க வேண்டும். அதனால்தான் சொல்லுவான், எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்று வள்ளுவர் பேசுவதை பார்க்கிறோம். எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறினர். இடும்பைக்கு இடும்பை விடுப்பர் இடும்பைக்கு இடும்பை விடாதவர் முயற்சி திருவினையாக்கம் என்றெல்லாம் இல்லையா பேசுவதை பார்க்கிறோம். எனவே ஊக்கமுடையவனாக இரு என்று பேசுவதையெல்லாம் பார்க்கிறோம். இவையெல்லாம் என்ன செய்கிறது என்றால், நம்மை கேடு வருகிற பொழுது அந்த கேட்டினை துணிந்து வெல்ல கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நாம் எண்ணி தெரிந்து கொள்ள வேண்டும். சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியில் தங்குதல் தீது என்று சொல்கிறார். எனவே ஒரு செயல் செய்ய நீ துணிந்து விட்டால் தாழ்வு கொள்ளாதே, உடனே செய்ய தொடங்கு. எனவே இன்று நாளை என்று ஒத்தி போடாதே, இன்றே தொடங்கு. எனவே எழுமின் விழிமின் என்று நம்முடைய சுவாமி விவேகானந்தர் சொல்வது போல, இன்றே செய் ஒன்றே செய் நன்றே செய் என்று சொல்வது போல, அதுபோல தான் மகாத்மா காந்தி, நீங்கள் உங்கள் பெண்மைக்கு ஆபத்து வரும்போது கொஞ்சமும் சோர்ந்து விடாதீர்கள், நகங்களே ஆயுதங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே எப்போது துன்பம் வருகிறதோ அப்போது நம்முடைய மனம் சிதைவடையும், சோர்வடையும். அப்போது சோர்வடையாமல் நாம் துணிவோடு செயல்பட கற்றுக்கொண்டோமானால் சோதனைகள் நம்மை விட்டு ஓட கற்றுக்கொள்ளும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அச்சம் சிந்தனையை சிதறடிக்கும். எனவே அச்சப்படாமல் கேடு வருகிற போது துணிந்து அந்த கேட்டை நீக்க நாம் முயற்சி கொள்ள வேண்டும். எனவே ஆபத்தான நேரத்தில் நல்ல முடிவுகளை எடுப்பதுதான் துணிவு, வேறொன்றுமில்லை. எனவே துணிவு இருக்குமானால் கேடுகள் முதலில் வர தயங்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலே மகாகவி பாரதி குழந்தைகளுக்கான அருமையான சிந்தனைகளை அடுக்கடுக்காக ஆத்திசூடியிலே வழங்கியிருக்கிறான். இந்த சிந்தனைகளை எல்லாம் இன்றைய குழந்தைகளுக்கு அவர்கள் மனதில் ஆழமாக பதியுமாறு சொல்ல வேண்டும். எனவே அத்தகைய சிந்தனைகளை அவர்கள் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்றுதான் இந்த விஜயன் இந்த யூடியூப் சேனல் இந்த ஆத்திசூடி சிந்தனையை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தினேல்தான் இந்த ஆத்திசூடியை இப்படி அதற்கு பொருளோடு விளக்கத்தோடு வழங்க வேண்டும் என்கிற நோக்கிலே இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறது. எனவே இவற்றை புரிந்து கொண்டு இவற்றை குழந்தைகளிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை என்பது புரிந்து கொண்டு எல்லா குழந்தைகளும் வளம் பெற வேண்டும், அடுத்த தலைமுறைகள் மிகச்சிறந்த நிலையிலே பெருமையுற வேண்டும் என்பதற்காக இந்த ஆத்திசூடி அவர்கள் மனதிலே பதிய வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.